அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம கொடுவா மீன் வெட்ட போகிறோம். இது ஒரு 3.5 கிலோ இருக்குன்னு சொன்னார். அவரே எங்களுக்கு வீட்டில் வந்து வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் அதில் ஒரு பங்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம், இன்னொரு பங்கு யாருக்கோ கொண்டு போகிறேன்னு சொன்னார். அதனால் அவர் வெட்டினார். நல்லா அழகாக டக்கு டக்குன்னு வெட்டினார். அந்த மாதிரி கத்தியெல்லாம் அவர் தான் வச்சுருக்காரு. 3 3.5 கிலோ வாங்கினாலும் நம்மனால அதை வெட்ட இயலாது. அதெல்லாம் அவங்களே அழகாக அல்வா வெட்டுற மாதிரி டக்கு டக்குன்னு வெட்டி கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. இது எங்கள் ஊரில் வெட்டு மீனுன்னு சொல்லுவாங்க, கொடுவா மீனுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மீனோட குடல் இருந்துச்சு, அதையும் தாங்கண்டு வாங்கிக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நானும் க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் ஆரம்பிச்சிட்டேன். ஓகே.